ஓய் டோய் தங்கம், தங்கமே, கழுவாத முகம், கலைந்த கூந்தல், தூக்கம் தெளியாத கண்கள், எப்படி என்றாலும் என் ரசனையில் துளியும் மாற்றமில்லை. நீதான் என் பேரழகி. கழுவாத முகம், கலைந்த கூந்தல், தூக்கம் தெளியாத கண்கள், எப்படி என்றாலும் என் ரசனையில் துளியும் மாற்றமில்லை. நீதான் என் பேரழகி. யாரு என் பேரழகி? நீதான் என் பேரழகி. சரியான தங்கம். நான் நினைத்து தவிப்பது போல் அவளும் என்னை நினைத்து தவிப்பாளா? தவிக்கியாடா? சொல்லு தங்கம், தவிக்கீங்களோ? இல்லை என்னையே மறந்து இருப்பாளோ? மறந்திருப்பியாடா டோவி தங்கம்? மறந்திருப்பீங்களாடா தங்கம்? இப்படியெல்லாம் சிந்திக்கிறது மூளை, இப்படியெல்லாம் சிந்திக்கிறது மூளை. ஆனால் என் மனமோ என்னையே திட்டுகின்றது. ஏண்டா திட்டுற நீ? திட்டாதடா, அட பைத்தியக்காரா. சரி விடுங்க. அவள் உனக்கானவள், உன்னை விட்டு எங்கேயும் செல்ல மாட்டாள் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் யோசிக்க தோணுது. பட் அவள் என்னவள், எனக்கானவள், என்னை மட்டும்தான் நினைப்பாள் என்று சொல்றேன். உண்மை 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 உண்மை. என்னவள், எனக்கானவள், என்னை மட்டும் நேசிப்பவள் அவள். என்னையும் கொடுத்து விட்டேன், என்னையும் கொடுத்து விட்டேன், என்னையும் பறி கொடுத்து விட்டேன். அடச்சி, என்னையும் பறி கொடுத்து விட்டேன். ஏங்க வைக்காதே, என் நேரமும் அழைப்பு விடு, என்றுமே விடுப்பு விடாதே. தீராத இரவாக தீர்ந்து போகும் வரை கதைப்போம், கதைப்போம், கதைப்போம். தீராத இரவாயினும் தீர்ந்து போகும் வரை கதைப்போம், கதைப்போம், கதைப்போம். வாரையா தங்கம். ஒன்றாக இருந்து கால் மேல் கால் மேல் கால் போட்டு தங்கத்தின் காலை மடியில் தூக்கி வைத்து, தங்கமே செல்லம் அம்மா குட்டி, என்னடா வேணும் தங்கம்?
தங்கம், ஒரு ஹக், ஒரு கிஸ் கிடைக்குமா தங்கம்? என்னெல்லாம் கெஞ்சணும், ஆசை இருக்கு. வாரீங்க தங்கம், தங்கமே வாரீங்களா? ஓய் ஓய் ஓய், திட்டாதீங்க திட்டாதீங்க. இப்படியெல்லாம் ஆசையெல்லாம் இருக்கும் உங்களுக்கும். நடக்கும் நடக்கும். நடக்காம போகிறதுக்கு என்று இல்லை தானே, எல்லாம் நம்ம நினச்சா எல்லாம் நடக்கும். உயிரே என்று பொய் சொல்லவும் விரும்பவில்லை, உயிரே என்று பொய் சொல்லவும் விரும்பவில்லை. என் உலகமே என்று மாயை சொல்லவும் விரும்பவில்லை, என் உலகமே என்று மாயை சொல்லவும் விரும்பவில்லை. நீயாகவே இரு, நான் நானாகவே இருக்கின்றேன். வா சேர்ந்து பயணிப்போம். உயிரே என்று பொய் சொல்லவும் இல்லை, என் உலகமே என்று மாயை சொல்லவும் இல்லை. நீயாகவே இரு, நான் நானாகவே இருக்கேன். வா சேர்ந்து பயணிப்போம். எப்பவும் அந்த முகத்தில் இருக்கிற சிரிப்பு இருக்கணும், ஓகேவா? சோகமான மூஞ்ச வச்சுட்டு எப்பவும் இருக்கக்கூடாது. லைஃப்ன்றது என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் 50 வயசு வரைக்கும் வாழ்வீங்களா? அதில் எப்படியும் 20 வயசு வரைக்கும் வீடு, படிப்பு, கரியரண்டு அப்படியே 20 வருஷம் முடிஞ்சிடும். அங்கிட்டு 30 வருஷம் இருக்குது. அந்த 30 வருஷத்தில் 20லேருந்து 30 வயசு வரைக்கும் தான் அந்த காதல் உணர்வு, காதலின் மகிமை எல்லாம் இருக்கும். அந்த மகிமையை அனுபவிக்காமல் 30 வயசு தாண்டினதுக்கு பிறகு வெட்டிங் பண்ணிங்கன்னா பிள்ளை, குட்டி, குடும்பம்னு வீட்டோட போயிடும். அதுக்காக 20 வயசில் லவ் பண்ணுங்க, அவங்களுக்கு பின்னால் போங்க, இவங்களுக்கு பின்னால் போங்கன்னு நான் சொல்லலை. அந்த 20 அந்த என்னென்னு சொல்கிறேன், அந்த 20 வயசுலேருந்து வர அந்த காதலை நல்ல பிள்ளைகள் இருக்காங்கன்னு அவனுங்களை பார்த்து லவ் பண்ணுங்க. அவனுங்க தருவானுகள் பாருங்கள் அந்த லவ் ஒன்று. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெகஜோதியாக இருக்கும். அக்செப்ட் பண்ணலை கழுத்தை கொண்டே என்னத்தில் தூக்கு மண்டையில் போட்ட மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் தூங்க வேண்டி வரும். தூங்குறதுக்கு ஆசையானவங்க தூங்கலாம், என்ஜாய் பண்ணணுமெண்டு சரியான சாய்ஸை தேர்ந்தெடுக்கிறவங்க என்ஜாய் பண்ணலாம்.